Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, இன்று உறங்கும் முன் இதை முழுமையாக கேட்டுவிட்டு உறங்கு. இன்று உன் கனவிலேயே உனக்கான ஒரு செய்தி வரும். உன் மன குழப்பங்கள் எல்லாம் தெளிவடையும். இப்பொழுது நான் கூறுவதை சற்று கவனமாக கேள். எனது இந்த வார்த்தைகள் எல்லாம் உனக்கு முழுமையாக புரிந்துவிட்டால் இந்த வார்த்தைகள் நிச்சயமாக உனக்கானது. குழந்தையே, நான் உன்னோடு தான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். உனக்காகவே வந்தும் இருக்கின்றேன். இறுதி வரை பொறுமையாக கேள். என்னை தேடி நீ அலைந்து கொண்டிருக்கின்றாய், எங்கெங்கோ அலைகின்றாய். குழந்தையே, எப்பொழுது என்னை காண்பதற்கு உன்னுடைய மனம் என்னை தேடுகிறதோ அப்பொழுதே நீ செய்த தவறுகள் மன்னிக்கப்பட்டு விட்டது. குழந்தையே, என்ன தவறு நான் செய்தேன் என்றுதானே கேட்கின்றாய். உன்னுடைய மனதை கேட்டுப்பார். நீயும் ஒரு கட்டத்தில் செய்த தவறை உணர்ந்திருக்கின்றாய். குழந்தையே, ஒரு பொழுது என்னிடம் மன்னிப்பும் கேட்டிருக்கின்றாய். இப்பொழுது நீ அதிலிருந்து முழுமையாக வெளிவந்து விட்டாய். குழந்தையே, அந்த தவறும் மன்னிக்கப்பட்டு விட்டது. இனி அதை பற்றி கவலைப்பட ஒன்றுமே இல்லை. அதை முழுமையாக மறந்துவிடு. என்னை தேடி தேடி ஓய்ந்து போன நீ நான் உனக்குள் இருப்பதை மறந்து போய் கொண்டிருக்கின்றாய். குழந்தையே, சித்திரமாக இருந்தாலும் சிலையாக இருந்தாலும் எனது ரூபத்திற்கு உயிர் கொடுத்து நீ வாசம் செய்யும் இடத்தில் இருந்து கொண்டு உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்றேன். குழந்தையே, இது தெரியாமல் நீ என்னை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய். நான் உன் கண்முன்னேதான் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். நீ பேசுவதையும் கவலைப்படுவதையும் என்னிடம் பிரார்த்தனை செய்வதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். இது தெரியாமல் நீ என்னை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய். குழந்தையே, நீ இருக்கும் இடத்தில் நான் உனக்கு காவலாக இருக்கின்றேன். சமீப காலமாக உன்னை சுற்றி ஏதோ தவறாக நடந்து கொண்டிருப்பதைப் போல நீ உணர்ந்திருப்பாய். அதிலிருந்து நீ சட்டென்று காப்பாற்றப்பட்டது போல உணர்ந்திருப்பாய். ஆனால் இது எல்லாம் கனவா அல்லது இது உன் கற்பனையா என்று நீ நினைத்து குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். என் கண்மணியே, நடந்த எல்லாமும் உண்மைதான். உன்னை ஒரு ஆபத்திலிருந்து நான் காப்பாற்றிதான் இருக்கின்றேன். குழந்தையே, நான் உனக்கு பாதுகாப்பாக உன் வீட்டில் அமர்ந்திருக்கின்றேன். நான் உன்னுடன் இருக்கும் பொழுது எதை பற்றியும் கவலைப்படாமல் உண்மையான விசுவாசத்தை என்னிடம் செலுத்து. உனது பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள். குழந்தையே, என்னிடத்தில் சரணடைந்து விடு. உன்னுடைய கர்ம பலன்களிலிருந்தும் நீ செய்த பாவங்களிலிருந்தும் உன்னை முழுமையாக விடுவித்து விடுவேன். அவற்றையெல்லாம் நீ மறந்துவிடு. உனக்கு வேண்டியதை தகுந்த நேரத்தில் உனக்கு நான் வழங்குவேன். நீ எதிர்பாராத தருணத்தில் உன்னை தேடி நானே வருவேன். உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் உனது வம்சாவழி சேர்ந்தவர்களையும் பாதுகாத்து வழிநடத்தி அழைத்து செல்வது உன் அம்மாவின் கடமை. உனக்கு ஏதேனும் தவறாக நடந்தாலோ அல்லது ஆபத்து என்றாலோ நீ என்னை அழைக்கும் வரை நான் காத்திருப்பதில்லை. குழந்தையே, எல்லாவற்றையும் முன்பே அறிந்து கொண்டு உனக்கு முன்பாக உன் முன்னால் வந்து நின்று கொள்வேன். உன்னை சுற்றி நடக்கவிருக்கும் கெட்ட விஷயங்களெல்லாம் நான் தடுத்து விடுவேன். அப்படித்தான் நான் உன்னை எப்பொழுதும் காப்பாற்றி கொண்டிருக்கின்றேன். நீ ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கும் பொழுது யார் மூலமாவது நீ கவனமாக இரு என்பதை நான் உணர்த்தி விடுவேன். சில சமயங்களில் உன்னுடைய கனவுகளிலும் கூட நான் வந்திருக்கின்றேன். சில வாக்கினை உனக்கு தந்தும் சென்றிருக்கின்றேன். மறைமுகமாகவோ அல்லது சூட்சமமாகவோ பல விஷயங்களை உனக்கு உணர்த்தியும் இருக்கின்றேன். எனவே உன்னை பற்றி நீ கவலைப்பட ஒன்றுமே இல்லை. உனக்கு ஏதேனும் கூற வேண்டும் என்றால் நான் உன் கனவில் தோன்றுவேன். நீ கவலைப்படாமல் இரு. உன்னுடன் தான் நான் இருக்கின்றேன். குழந்தையே, இனி நீ எதற்கும் கலங்கவே தேவையில்லை. உனக்கு துணையாக உன் அம்மா நான் இருக்கின்றேன். என் அன்பு செல்வமே, நன்றாகத்தானே போய்கொண்டிருந்தது. பரஸ்பர அன்பைத்தானே பரிமாறிக்கொண்டும் இடையில் ஏன் இந்த விலகல்? குழந்தையே, இதற்காக இந்த உறவு முறிக்கப்பட்டு விட்டது என்ற ஆயிரம் ஆயிரம் கேள்விகளை உன் மனதில் சுமந்து கொண்டிருக்கின்றாய். குழந்தையே, உறவுகளின் விலகல்கள் விரிசல்களை தாண்டி அதற்கான காரணத்தை அறியாமல்தான் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கின்றாய். என்னதான் ஆயிற்று? என்ன தவறு செய்து விட்டேன்? எதற்காக இந்த நிகழ்வுகள் என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய அத்தனை கேள்விகளுக்கும் இப்பொழுதைய பதில் தருகின்றேன். இறுதி வரை கேட்டுக்கொள் செல்லமே. குழந்தையே, இவ்வாழ்க்கையில் நீ புரிந்து கொள்ளக்கூடிய மிகவும் முக்கியமான விஷயங்கள் எதுவென்று தெரியுமா? கடைசி வரையிலும் ஒருவரை நீ முழுவதுமாக புரிந்து கொள்ள முடியாது என்பதை. குழந்தையே, எவர் புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள்தான் நிம்மதியாக இருக்க முடியும். குழந்தையே, புரிகிறதா? இவ்வுலகில் யார் ஒருவரையும் நூறு சதவீதம் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. குழந்தையே, அவ்வாறு நீ முழுமையாக புரிந்து கொண்டாயானால் அந்த மனிதரோடு உன்னால் மேற்கொண்டு உறவாட முடியாது. குழந்தையே, அது கணவன், மனைவி, அண்ணன், அக்கா, தம்பி, நண்பர்கள், காதலன், காதலி என்று இப்படி எந்த ஒரு உறவாக இருந்தாலுமே சரி, யாரையும் நீ நூறு சதவீதம் புரிந்து கொண்டேன் என்று மார்த்தட்டி கொள்ள முடியவே முடியாது. யாராக இருந்தாலும் அவர்களின் ஆழ் மனதினுள் ஒரு சிறு ரகசியத்தை ஏனும் ஒழித்து வைத்திருப்பார்கள். குழந்தையே, யாரும் எப்பொழுதும் எல்லாவற்றையும் வெளிப்படையாக கூறுவதே இல்லை. உயிர் நண்பனாகவே இருந்தாலும் அவனுக்குள் வெளிப்படுத்த முடியாத ஒரு ரகசியம் நிச்சயம் இருக்கும். குழந்தையே, உன்னுடைய மனதை தொட்டு கூறு, உனக்கென்று ரகசியங்கள் இல்லாமல் இருக்கிறதா? என்னதான் நீ பகிர்ந்து கொண்டாலுமே, எவ்வளவு நெருக்கமாக உணர்ந்து கொண்டாலும் யாரிடமும் சொல்ல முடியாத ரகசியம் ஒன்று உனக்குள்ளே ஒளிந்து கொண்டுதானே இருக்கிறது. குழந்தையே, இங்கு பலருக்கு இரு முகங்கள் உண்டு என்று சொல்லிக்கொள். ஆனால் உண்மையில் எல்லோருக்கும் பல முகங்கள் உண்டு. குழந்தையே, வெளியில் காட்டப்படும் முகம் ஒன்றும் காட்டாத முகங்கள் என்றும் பல முகங்கள் பெற்றே வாழ்கிறார்கள். அதில் ஒரு சில முகங்களை மட்டுமே நாம் தெரிந்து கொள்ள முடியும். குழந்தையே, யாருக்கும் தெரியப்படுத்தாத முகங்கள் அவர்களுக்குள் மறைந்து கொண்டுதான் இருக்கும். அப்படி இல்லை என்று யார் ஒருவரை நீ முழுமையாக முழுமையாக புரிந்து கொள்கிறாயோ அந்த உறவு உன்னை ஏற்கும் என்று சாத்தியமில்லை. வாழ்வின் சுவாரஸ்யமே அந்த புரிதலை நோக்கிய பயணத்தில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யம்தான். குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியுமே புதியதாக தெரிந்து கொள்வதில்தானே இந்த வாழ்க்கை தொடர்கிறது. குழந்தையே, நான் கூறியது உனக்கு புரியும் என்று நினைக்கின்றேன். குழந்தையே, நிச்சயமாக இனி நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. குழந்தையே, உண்மையான அன்பென்றால் அது உனக்கானதென்றால் நீ தேடிச் செல்ல தேவையில்லை. அந்த அன்பு உன்னை தேடி வரும். அந்த உறவு தானாகவே உனக்கு அமையும். குழந்தையே, விலகலுக்கும் விரிசலுக்குமான உண்மையான காரணங்களை புரிந்து கொண்டாயல்லவா? குழந்தையே, இப்பொழுது உன்னுடைய மன குழப்பங்கள் தீர்ந்து விட்டதல்லவா? தெளிவாக முடிவெடு. கவலைப்பட்டு கொண்டே இருக்காமல் கடந்து வா செல்லமே. உனக்கான அன்பு, உனக்கு தகுதியான அன்பு உனக்காய் காத்திருக்கும். சரியான நேரத்தில் நீ தேடாமலேயே உன்னுடைய கைகளில் அது வந்து சேரும். எனது இந்த வார்த்தைகளை நீ புரிந்து கொண்டால் இனி நிம்மதியாக இருப்பாய். நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, இதுவரை உன்னை நெருங்கவிருந்த பல ஆபத்துகளிலிருந்து நான் தானே உன்னை பாதுகாத்து வருகிறேன். பல தீய மனிதர்கள் உனக்கு விதித்த வலையில் நீ சிக்காமலும் உனக்கு துணையாக இருந்து நான் தான் உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். இனிமேலும் நான் உன்னை பத்திரமாக பார்த்து கொள்வேன். நீ எதற்காகவும் கவலைப்படாதே.
உன்னை சூழ்ந்திருக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் தீர்த்து வைத்து நீ எதிர்பார்த்த விஷயங்களையெல்லாம் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுத்து உன்னை சுற்றி இருக்கும் ஆபத்துகளிலிருந்தும் உன்னை காப்பாற்றுவதற்காகத்தான் அவசரமாக இப்பொழுது ஓடி வந்திருக்கிறேன். உன்னை சுற்றி இருக்கும் உறவுகள் எல்லாம் உன்னை ஒதுக்கி வைத்தாலுமே கூட நீ கவலைப்பட வேண்டாம் செல்லமே. உனக்காக எப்பொழுதும் நான் துணை இருந்து உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் செய்து கொடுப்பேன். இன்றோடு உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் முடிய போகிறது. உன் அருகில் நான் நெருங்கி வந்துவிட்டேன் செல்லமே. நீ துவண்டு போகும் நேரத்திலும் ஏதாவது ஒரு விஷயத்தில் என்ன செய்வது என்று தெரியாமல் தவிக்கும் பொழுதும் உனக்கு உதவக்கூட ஆளில்லையே, துணையிலேயே என்று நீ வருத்தப்படாதே. ஏதாவது ஒரு உருவத்தில், ஏதாவது ஒரு உருவம் மூலமாக நான் உனக்கு துணையாக வந்து நிற்பேன். குழந்தையே, நீ எதை நினைத்தும் வருந்தக்கூடாது. உனக்கு வேண்டியது உன் கைகளில் கிடைக்க கால தாமதமாகலாம், ஆனால் தப்பாமல் கிடைத்துவிடும். என் தங்கமே, இதுவரை நீ பட்ட துன்பங்களெல்லாம் போதும். உன்னுடைய கஷ்டங்கள் நீங்கி நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும் நேரம் வந்துவிட்டது. எப்பொழுதும் உனக்கு துணையாக உன் அன்னை நான் உனக்கு நிழலாக உன்னுடனே வரப்போகிறேன் தங்கமே. எதை நினைத்தும் கவலைப்படாதே. நம்பிக்கையோடு உன்னுடைய கடமைகளை மட்டும் தொடர்ந்து செய்து பார். உனக்கான வசந்த காலம் உன்னிடம் வந்து சேர தயாராக காத்து கொண்டிருக்கிறது. தேவையில்லாத விஷயங்களை நினைத்து, சின்ன சின்ன விஷயங்களையெல்லாம் பெரியதாக நினைத்து வருத்தப்பட்டு கொண்டே இருக்காதே செல்லமே. நீ விரும்பிய எல்லா வளங்களையும் உனக்கு கொடுத்து நானே உன்னை ஆசீர்வதிப்பேன். எல்லா செல்வ வளமும் நலமும் பெற்று நீ உன்னுடைய வாழ்க்கையில் உயர்வான வாழ்க்கையை வாழப்போகிறாய். முழு மனதோடு அம்மா என்று என்னை மனதில் நினைத்து கொண்டு நான் சொல்வதையெல்லாம் நீ கேட்டால் மட்டும் போதும். உனக்காக நான் தான் பேசுகிறேன், உனக்கு தேவையானதை தான் நான் சொல்கிறேன் என்பதை நீ நிச்சயம் உணர்ந்து கொள்வாய். பல பேரை நம்பி நம்பி ஏமாந்து இப்பொழுது மனவேதனையில் நீ இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். இப்பொழுது யாரை நம்புவது என்று கூட உனக்கு புரியவில்லை என்றுதானே புலம்பிக் கொண்டிருக்கிறாய். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் செல்லமே. யார் உன்னை ஏமாற்றினார்களோ, யார் உன்னை கஷ்டப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, யார் நீ வாழக்கூடாது என்று நினைக்கிறார்களோ, அப்படிப்பட்ட எல்லோரும் அவரின் கர்மாக்களை அனுபவிக்க தொடங்கிவிட்டார்கள். அவர்களுக்கு எதிராக நானே இன்று உனக்கு துணையாகவும் நின்று உன்னை காப்பாற்றுவேன் செல்லமே.
மனிதர்களின் குணமே அப்படித்தான். யார் நன்றாக இருந்தாலும் யாருக்கும் பிடிக்காது. உனக்கு துணையாக நான் இருக்கும் பொழுது உன்னை யாராலும் எதுவும் செய்ய முடியாது செல்லமே. யாருக்கும் தெரியாமல் நீ தனிமையில் சிந்தும் கண்ணீரை நான் தானே பார்க்கின்றேன். அந்த கண்ணீரை யாருக்கும் தெரியாது என்று நினைக்காதே. உன் அம்மா அனைத்தையும் அறிந்தவளாகத்தான் இருக்கிறேன். நீ எதற்காக கண்ணீர் வடித்தாயோ, எதற்காக கவலைப்படுகிறாயோ அத்தனையும் சரி செய்யத்தான் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன்னையும் எனக்கு தெரியும். உன் உள்ளத்தில் நீ என்ன நினைக்கிறாய் என்று எனக்கு தெரியும். என்னை தவிர இந்த உலகில் வேறு யாரும் உன்னை முழுவதுமாக புரிந்தவராக இருக்க முடியாது. எதற்கும் கலங்காதே. உன் அன்னை நான் உனக்காக இருக்கிறேன் அல்லவா? நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கையை சிறப்பாக நான் மாற்றுகிறேன் செல்லமே. உனக்கு தேவையானதை நிச்சயமாக உன்னிடம் கொடுப்பேன். என்னையே நம்பிக்கொண்டிருக்கும் உன்னை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன் தங்கமே. நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். எது வேண்டும் என்று கேட்டு நீ என்னுடைய ஆலயத்திற்கு என்னை பார்க்க வந்தாயோ அதை நீ என் ஆலயத்திற்குள் காலடி எடுத்து வைத்த உடனே நான் புரிந்து கொண்டேன். அதை தான் இப்பொழுது உனக்கு கொடுக்க ஆசைப்படுகிறேன். என்னுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக உனக்கு உண்டு. Om sakthi, ஓம் Adhiparashakthi.